அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் வந்து பஸ்திரிக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து கபால்பாத்தி. இந்த கபால்பாத்தி அதாவது பிராணாயாமத்திலேயே ஒரு கிங் பிராணாயாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கபால்பாத்தி தான். இதுதான் பிராணாயாமத்துக்கு கிங். அதனால இந்த கபால்பாத்தி ரொம்ப முக்கியமானது. ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணணும். அஞ்சு நிமிஷம் நம்ம பண்ண போகிறோம். சொன்ன மாதிரி எதில் உட்காரணுமோ, பத்மாசனத்தில் உட்கார முடிஞ்சா பத்மாசனத்தில் உட்காந்துக்கலாம். இப்போ நான் வந்து பத்மாசனத்துல உட்காந்துக்கிறேன் ஃபுல்லாக. ஓகே, பத்மாசனத்தில் உட்காந்தாச்சு. ஸ்டாப் ஆச்ச ஆன் பண்ணியாச்சு. ஸ்டாப் ஆச்சு, ஆன் பண்ணியாச்சு. கபால்பாத்தி ஒரு செகண்டுக்கு ஒன்று முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். கபால்பாத்தி எப்படி எப்படி பண்ணணும், அதனுடைய பயன்கள்னா யார் யார் பண்ணணுன்றத முன்னாடி சொல்லியிருக்கேன். நான் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கோங்க. காலைல எந்திரிச்சு ஒரு ரன்னிங் போனீங்களா, அஞ்சு நிமிஷம் வீட்டுக்குள்ளேயே ரூமுக்குள்ள ரன்னிங் போனீங்களா, உட்காந்துட்டீங்க. ஏற்கனவே நம்ம பஸ்திரிக்கா பயிற்சியை பார்த்துட்டோம் எப்படி பண்ணுறதுன்னு. அடுத்து இப்போ நம்ம கபால் பாத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ பஸ்திரிக்கா அஞ்சு நிமிஷம் செஞ்சுட்டீங்க. இப்போ அடுத்தப்பல கபால் பாத்தி பண்ணுறீங்க. இவ்வளோதான் பண்ணியிருப்போம். உடனே அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா, அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குமோ அப்படின்னு நம்மளுக்கு ஒரு எண்ணம் தோணும். ஐயோ இதை முடிச்சுட்டு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, ஆயிரம் பிரச்சனைகள் மனிதன் வாழ்க்கையில். உடனே போய் வா, எவ்வளோ ஒரு ஒரு நிமிஷம் இருபத்தி ஏழு செகண்ட் தான் ஆயிருக்கு. அதனால் ஸ்டாப் வாட்ச் ஆன் பண்ணி வச்சுட்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆறு நிமிஷம் ஆனாலும் சரி, ஏழு நிமிஷம் ஆனாலும் சரி, நம்ம வாட்டுக்கு அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு செகண்டுக்கு ஒன்று. இதை கவுண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, தேவையில்லை. அதனால தான் ஸ்டாப் வாட்ச் ஆன் பண்ணியாச்சு.
ஏன்னா அஞ்சு நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு உட்காந்ததே பெரிய விஷயம். இது ஆறு நிமிஷம் பண்ணிட்டோம்னா அதனால தான் என்ன பண்ணுறது, ஓயாமல் ஸ்டாப் வாட்சை உத்து உத்து பார்க்குறது. ரெண்டு நிமிஷம் எட்டு செகண்ட் ஆகுது. எடுத்தோடனே இந்த மாதிரி வராது, நம்ம பண்ண பண்ணதான் வராது. முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான். உங்களால் இவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, ஒரு செகண்டுக்கு ஒன்று கேப் விட்டீங்கன்னா நல்லா வரும். எவ்வளோ செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்கலாக பெர்ஃபெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். வயிறு காலியாக இருக்கணும், அவ்வளோதான். வயிறு காலியாக இருக்கணும். டீ டீ குடிச்சா அரை மணி நேரம் கழிச்சு போகணும். முன்னாடியே சொல்லியிருக்கேன் நான். வயிறு காலியாக இருக்கணும். தண்ணி வேணால் ஒரு மடக்கு குடிச்சுக்கலாம், வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. காலையில் பண்ணலாம், சாப்பிட்டு நாலு மணி நேரம் கழிச்சு பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ரெண்டு மணிக்கு சாப்பிட்டா ஆறு மணிக்கு பண்ணலாம். மனசு அங்கே ஸ்டாப் ஆச்சு, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா அப்படின்னு தோணும். மூணு நிமிஷம் இருபது செகண்ட் ஆயிருக்கு. ராம்தேவ் பாபா ஹரித்வார்ல பண்றவங்க நாளைக்கு ரெண்டாயிரம் பண்றேன்ட்டான். ரெண்டாயிரம் அதாவது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கண்டினியூவா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க ஹரித்வார்ல போய் அங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு, அங்க கொடுக்கக்கூடிய மருந்து, அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அவன் வேலையை காலையில மூணு மணி நேரம் கண்டினியூவா கபால் பாத்தி. ஏன்னா அந்த மாதிரி வியாதி வியாதியை சரி பண்றதுக்காக பத்து நாள் பதினஞ்சு நாள்ல அப்படியே கபால் பாத்தியா செஞ்சு பத்து நாள் பதினஞ்சு நாள் எல்லாத்தையும் சரியாக்கிடுறாங்க. அந்த அளவுக்கு கபால் பாத்தியில அவ்வளவு பவர் இருக்கு. நாம அஞ்சு நிமிஷம் செய்கிறதுக்கு ஐயோ டைம் ஆயிடுச்சா, அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். நான் இடையில இடையில பேசுறேன், நீங்க உட்கார்ந்து கொண்டு பேசக்கூடாது. செயல்முறையிலேயே இருக்கணும், ப்ராக்டிக்கல்லே தான் இருக்கணும். நீங்க ஒரு வட்டம் வீடியோ பார்த்துட்டு அமர்த்தி தூக்கி போட்டு உக்காந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாலு நாற்பது அஞ்சு நிமிஷம் மூணு செகண்ட் ஆயிடுச்சு. ஆறு நிமிஷம் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் எப்படி வருதோ அந்த மாதிரி உட்காந்து நம்ம பிராணாயாமத்தை பண்ணணும். நாற்பது வயசை கிராஸ் பண்ணவங்க கட்டாயம் பிராணாயாமம் பண்ணணும், கட்டாயம் பண்ணணும். இந்த பிராணாயாமத்தில் என்னென்ன பயன்கள் இருக்குது அதெல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் போய் சொல்லிக்கிட்டாலும் நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இங்கே வந்து ஒன்லி நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக தான் பண்ண போகிறோம். ஐயோ அப்படி தப்பாயிருமோ இதாயிருமோ, ஐயோ சோல்டரை தூக்கிட்டு பண்ணுறேன், வாய் இப்படி போகுது, டைட் ஆகுது, அதெல்லாம் தேவையில்லை. போக போக ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். நீங்கள் பண்ணும்போது உட்காந்து பண்ணும்போது அமைதியாக உட்காந்து இப்படி பண்ண, இது ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படித்தான் வரும். அப்புறம் போக போக எல்லாமே சரியாயிரும். கொஞ்ச நாள் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். அதனால் பெரிய எந்த விதமான ஒரு இதுவுமே நம்மளுக்கு பாதிப்புகள் வரப்போ வரப்போகிறது கிடையாது. ஓகே, அதே மாதிரி இந்த மாதிரி பத்மாசனத்தில் உட்கார உட்கார்றது கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ எனக்கே ஐம்பது வயசுக்கு மேலே ஆகி போச்சு, பத்மாசனத்தில் உட்கார்றது முதல்ல கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் நம்ம செஞ்சு உட்காந்தோம்னா அப்புறம் பத்மாசனம் நம்ம தாராளமாக உட்காந்துக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. எதையுமே கண்டினியூட்டி பண்ணணும். அவன் பாடி கொஞ்சம் வார்ம் அப் பண்ணணும். காலைல கொஞ்சம் ரன்னிங் போனோமா, ரூமுக்குள்ளே அஞ்சு நிமிஷம் வெறும் காலையிலேயே இப்படி இங்கிட்டு ஓடணும் இங்கிட்டு ஓடணும் இப்படி இங்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டாப் ஆச்சு ஆன் பண்ணி வச்சுட்டு ரன்னிங் போனோமா, ரன்னிங் போனே பாடி வார்ம் ஆயிரும். சூரிய நமஸ்காரம் ஆறு ஆல்ரெடி பழகி இருக்கும். சூரிய நமஸ்காரத்தை ஒரு நாலஞ்சு சூரிய நமஸ்காரம் போட்டோமா டக்குன்னு பாடி வார்ம் அப் ஆயிரும். அப்படியே இதில் இதில் உட்காந்துட வேண்டியது. உட்காந்தா போயிடுச்சு, மூச்சு போயிடுச்சு. யோகா தெரிஞ்சால் யோகாவும் பண்ணலாம். யோகாவும் அடுத்த அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஓகேவா? இது அது போக இது நல்ல இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பர்ட் ஆகிட்டீங்கன்னா இப்போ பாருங்க, ஒரு அறுபது இது ஃபாஸ்ட்டாக பண்ணுறோம். நிறைய பேர் ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க. அதை பூராமே நிறைய வேறு வேறு விதமாக வேறு மாதிரி அப்படி கையை அப்படி கூட நம்ம எக்ஸசைஸில் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி நிறையா இதில் வரும். இது வந்து பதஞ்சலி முனிவர் ராம்தேவ் பாபா அந்த ஹரித்வாரில் நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து வேற மாதிரி இருக்கும். இது ஃபாஸ்ட்டாக பண்ணுறவங்க, அதாவது இளைஞர்களுக்கு தான் இது. நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தேவையில்லை. நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்கவங்க இதை பண்ணலாம். ஒரு அறுபது டைம்.
இது எல்லாரும் பண்ண முடியாது. நம்ம அடிக்கடி நம்ம செஞ்சு செஞ்சு இது பூரா செஞ்சு பழக்கமாக இருந்தால் தான் இது வரும். அட்வான்டேஜ், பேசிக், இன்டர்மீடியட், அட்வான்ஸ். அது மாதிரி பேசிக்கு நம்ம இதை செய்கிறத அப்படியே செஞ்சு செஞ்சு அப்புறம் இதுலேயே கொஞ்சம் அட்வான்ஸாக வரும். அப்படி உடலில் இருக்க குடல் எல்லா கல்லீரல் எல்லாமே ஆட்டி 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 பண்ணும்போது என்ன உள்ள உள்ள இருக்க உறுப்புகளுக்கு பூரா உடற்பயிற்சி. அப்போ எந்த அளவுக்கு உள்ள இருக்க உறுப்புகளுக்கு உடற்பயிற்சி கொடுக்கணும். உடற்பயிற்சி கொடுக்காம கொடுக்காம நல்லா தின்னு தின்னு சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு பூரா அப்படியே பெருசு பெருசாயிரும். ஏன் உடற்பயிற்சியே இல்லை, பூரா கொழுப்பு ஃபேட் ஆகி போய் வயிறே பெருசாயிருது. அதை பூரா ஆட்டி ஆட்டி இப்போ நம்ம எப்படி கையை காலை ஆட்டுறோமோ, கைக்கு எக்ஸசைஸ் வருதோ, ஜாயிண்ட் எக்ஸசைஸ் ஆகுதோ, அதே மாதிரி உடம்புக்குள்ளே இருக்க இந்த உறுப்புக்கு வந்து நாம் பயிற்சியை கொடுக்கணும். இதுதான் பஸ்திரிகா, அது கபால் பாத்தி நம்ம. அதனால் வெரி இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸ். இதை பற்றி பயன்கள்லாம் பேசி நாம் இங்கே வந்து ப்ராக்டிக்கல் தான் ஒரு முக்கியமான பாயிண்ட் மட்டும் தான் நான் இதில் பேசுவேன். அடுத்தாப்புல நம்ம நெக்ஸ்ட் வீடியோ இப்போ நம்ம பஸ்திரிக்கா பார்த்துட்டோம், அடுத்தாப்புல கபால் பாத்தி பார்த்துட்டோம். நீ அடுத்தாப்புல நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து அனுலோம் விலோம பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.